இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். ஏழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐப்பசி இருபத்தொன்னு நவம்பர் வெள்ளிக்கிழமை. இன்று துவிதிகை, கார்த்திகை நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சுல இருந்து பத்து பதினஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சுல இருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினஞ்சுல இருந்து ஒன்னு பதினஞ்சு வரை, மாலை ஆறு முப்பதுல இருந்து ஏழு முப்பது வரை. ராவுகாலம் காலை பத்து முப்பதுல இருந்து பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் கீர்த்தி, ரிஷபம் உழைப்பு, மிதுனம் மேன்மை, கடகம் நட்பு, சிம்மம் அனுகூலம், கன்னி நேர்மை, துலாம் சிந்தனை, விருச்சிகம் பாராட்டு, தனுசு புகழ், மகரம் ஜெயம், கும்பம் சந்தோஷம், மீனம் உயர்வு. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.